நம்ம மாட்டுக்காரங்க தான் நம்ம கெடுத்துக்கிறோம். டோக்கன் கொடுத்துருக்காங்க, நம்ம டோக்கன் பிரகாரப்படி நம்ம மாடு அடைப்போம். மாடு டோக்கன் பிரகாரம் அடைச்சா இந்த சண்டை சச்சரவுக்கு வேலையே இல்லை. நம்மளாத்தான் நம்ம jallikattu கெடுத்துக்கிறது மாட்டம் இருக்குது. அது பீட்டாக்காரனுக்கு ஒரு இடம் கொடுக்கறது மாட்டம் இருக்குது. அது இடம் கொடுக்க விடாம நம்மளுக்கு தமிழ்நாடு கெட்ட பேர் வராத அளவுக்கு தமிழ்நாட்டோட பாரம்பரியம் jallikattu, அதை நிலைநிறுத்துவோம். எவனும் தடுக்க முடியாது. ஏன்னா நாங்களும் கஷ்டப்படுத்த எவ்வளோ கஷ்டப்பட்டு மாடு கொண்டு வர்றோம். ஏன்னா நம்மளுடைய மாடு சிறப்பாக வந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு பெருமைன்னு தான் கொண்டு வர்றோம். நம்ம எவ்வளோ செலவு பண்ணிட்டு வர்றோம், அது நம்மளுக்கு பெரிய விஷயம் கிடையாது. தமிழர்களுடைய வீர விளையாட்டு jallikattu, அந்த பேரை காப்பாற்றணும் தான் எல்லாருமே மாடு வளர்க்குறோம், எல்லா பேருமே மாடு கொண்டு வர்றோம்.
இப்போ ஆன்லைனில் போட்டாலும் நமக்கு வரமாட்டேங்குது. எவ்வளோ பதிஞ்சாலுமே நம்மளும் எல்லா ஊருக்குமே பதிகிறோம், ஆனால் டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் எப்படி செலக்ட் பண்ணுறாங்க என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. கை டோக்கன் கொடுத்தா கூட நல்லா தான் இருக்கும். வச்சிருப்பாங்க. நம்ம மாடு தான் நல்ல மாடு சொல்லக்கூடாது, நம்மளோட நிறைய மாடு நல்ல மாடு இருக்குது. ஆனால் விவசாயி தான் அதிகம் நல்ல மாடு வச்சிருக்காங்க. அதுவே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவங்களுக்கு டோக்கன். இதே கை டோக்கன் கொடுத்து பழக்கத்தில் ஊருக்கு 10 மாடு 10 டோக்கன் இந்த மாதிரி கொடுத்து பிரித்து கொடுத்துட்டாங்கன்னா எல்லா ஊர்லேருந்தும் மாடு வரும். ஆமாம், விவசாயிகள்லாம் ரொம்ப பரிசு எதிர்பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு அப்போ அந்த காலத்துலாம் அவுத்து எப்படி அவுத்தாங்க? ஒரு வேட்டி துண்டு கொடுத்தாலே போதும். ஊர் சார்பாக அவுக்குறோமா, கோயிலப்பட்டு மாடு வந்திருக்கா, ஒரு வேட்டி துண்டு கொடுத்தா போதும், சந்தோஷம், நம்ம மாடு ஜெயிச்சிருச்சு அப்படின்ட்டு பெருமாடாக தான் இருக்கு அப்பெல்லாம். இப்போதாக்கா மாடலாக இருக்கு. அக்கா பரிசு என்னக்கா பரிசு? ஏக்கா வண்டியோட 2000 கொடுத்து வரோம், இங்கே கொடுக்குற அண்டாவுக்கு அம்மா அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைக்கா. பரிசு நமக்கு தேவையில்ல, நமக்கு தேவை அந்த மாதிரி ஒரு கை டோக்கன் கொடுத்து ஊருக்கு 10 டோக்கனு, கோயிலப்பட்டு இருக்கா 5 டோக்கனு, மற்ற ஊருக்கு திருச்சி மாவட்டம் மதுரை மாவட்டம் அந்த மாதிரி பிரித்து பிரித்து கொடுத்து மொதல் மாதிரி வெத்தலைப்பா கொடுத்தப்பெல்லாம் நல்லா இருந்துச்சுக்கா.
இல்லை, இப்போ ஆன்லைனில் பதிகிறது வேஸ்ட்டு. அது வந்து எப்படி பதிஞ்சு அது வரும் வராமல் போகும் நமக்கு தெரிய மாட்டேங்குது.
அதெல்லாம் பதியவே மாட்டீங்க?
நாங்கள் பதியவே மாட்டோம். சாதாரண மக்கள் வந்து இப்போ டோக்கன் கிடைச்சவங்க அடைக்கிறான், கிடைக்காதவங்க என்ன செய்யறது? இந்த மாதிரி அலைய வேண்டியதான் நாங்கள். ஆமாம்.
ஆவரம்பட்டி நம்ம ஊரில் வந்துட்டு வில்லேஜ், நம்ம டவுன்லலாம் அலங்காநல்லூர் வைக்கிறாங்கன்னா அவங்களாம் ஆன்லைன் டோக்கன் போடுறாங்க. நம்ம ஊரில் வில்லேஜ் பழைய முறைப்படி பாக்கு வச்சு எல்லா மாட்டுகளையும் அழைச்சி சிறப்பாக jallikattu பண்ணணும் நம்ம ஊரோட கொள்கை. எல்லாமே அப்போலேருந்து அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கு. 450 டோக்கன் கொடுத்துட்டாங்க. மிச்சம் ஒரு 250 டோக்கனு இது மாதிரி பார்த்து பார்த்து 250உமே பார்த்து பார்த்து வச்ச மாடு தான். அதே மாதிரி நின்று விளையாடுற மாடு மட்டும்தான் நம்ம ஊரில். இப்போ கரூர் வெள்ளை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆவரம்பட்டிக்கு சிறப்பே கரூர் வெள்ளை மட்டும்தான். கரூர் வெள்ளை எங்கள் ஊரில் வந்துட்டு அண்ணே நீங்கள் வந்து உட்காருங்கண்ணே அப்படின்னாலும் பரவாயில்ல, ஆவரம்பட்டில் நம்ம மாடு வந்தே தீருங்க. அலங்காநல்லூர் கூட வெளியே வராத மாடு ஆவரம்பட்டில் அவுத்தோன்னே வெளியே வரும். நிறையா மாடு இப்போ நாங்களே ஒரு 10 மாடுக்கு எங்கள் டீம்லேருந்து வச்சுருக்கோம். உங்கள் ஊரில் எங்களுக்கு பரிசெல்லாம் தேவையில்லைங்க, நம்ம மாடு ஆவரம்பட்டில் விளையாண்டா நமக்கு பெருமை அப்படின்னு சொல்லி வர மாடு தான் நம்ம ஊருக்கு அதிகம். அப்படிங்கிற இந்த தென்னலூர் மண்ணு மாதிரி ஆவரம்பட்டி ஒரு புனிதமான மண்.
ஆவரம்பட்டிக்கு எல்லாரும் வந்துருங்க.
ஆவரம்பட்டி வந்துருங்க. 26 திங்கட்கிழமை நம்ம ஊர் jallikattu கண்டிப்பாக வந்துருங்க.
ரொம்ப நன்றி ப்ரோ.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் வையம்பட்டி கருங்குளத்துலேருந்து திருநங்கை விஜி பேசுகிறேன். நான் 2 மாடு கொண்டு வந்திருக்கிறோம். எல்லா ஊர்லேயும் அடைச்சிருக்கேன், சிறப்பாக வந்திருக்குது. ஏன்னா நாங்களும் கஷ்டப்படுத்த எவ்வளோ கஷ்டப்பட்டு மாடு கொண்டு வர்றோம். ஏன்னா நம்மளுடைய மாடு சிறப்பாக வந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு பெருமைன்னு தான் கொண்டு வர்றோம். நம்ம எவ்வளோ செலவு பண்ணிட்டு வர்றோம், அது நம்மளுக்கு பெரிய விஷயம் கிடையாது. தமிழர்களுடைய வீர விளையாட்டு jallikattu, அந்த பேரை காப்பாற்றணும் தான் எல்லாருமே மாடு வளர்க்குறோம், எல்லா பேருமே மாடு கொண்டு வர்றோம். அதனால அவமதிக்காத அளவுக்கு அதாவது வந்து எப்படின்னா பீட்டாக்காரனுக்கு இடம் கொடுக்காத அளவுக்கு நம்ம நடந்துக்கணும். சிறப்பாக jallikattu நடக்குது, பரவாயில்ல. என்ன சங்கடம்னா போலீஸ்காரங்க கொஞ்சம் கூட மாட்டுக்காரங்களுக்கு மரியாதைலாம் அடிக்கிறாங்க ரொம்ப. அதை அடிக்காம மட்டும் சிறப்பாக நடக்கணும். மாடு கொண்டு வரவங்களுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும். நல்லபடியாக இருக்கணும். நல்லா நடக்குது. ஆனால் நம்ம மாட்டுக்காரங்க தான் நம்ம கெடுத்துக்கிறோம். டோக்கன் கொடுத்துருக்காங்க. நம்ம டோக்கன் பிரகாரப்படி நம்ம மாடு அடைப்போம். மாடு டோக்கன் பிரகாரம் அடைச்சா இந்த சண்டை சச்சரவுக்கு வேலையே இல்லை. நம்மளாத்தான் நம்ம jallikattu கெடுத்துக்கிறது மாட்டம் இருக்காது. பீட்டாக்காரனுக்கு ஒரு இடம் கொடுக்கறது மாட்டம் இருக்குது. அது இடம் கொடுக்க விடாம நம்மளுக்கு தமிழ்நாடு கெட்ட பேர் வராத அளவுக்கு தமிழ்நாட்டோட பாரம்பரியம் jallikattu, அதை நிலைநிறுத்துவோம். எவனும் தடுக்க முடியாது. டோக்கன் பிரகாரம் மாட்டாடைங்க, சிறப்பா jallikattu நடக்கும். இங்கேயும் நல்லா நடத்துறாங்க, ரொம்ப சந்தோஷம். 600 டோக்கனா இருந்தாலும் 700 டோக்கனா இருந்தாலும் வருஷப்படி போனா சிறப்பா jallikattu நடக்கும். சிறப்பா நடக்கணும். ரொம்ப நன்றிங்க.
அக்கா, ஒரு வீர தமிழச்சியா வந்துட்டு களத்துல வந்துட்டு ஒவ்வொருத்தருக்குமே வந்துட்டு காலை விளையாடும் போது அந்த ஒரு சந்தோஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும்க்கா?
ஐயோ, நான் தான் வாடிய காலத்தோட்டு கும்பிட்றேனே, சிறப்பா வரணும்னு காலத்தோடு எனக்கு அந்த சந்தோஷம் தாங்க முடியாது. இருந்தாலும் நான் சந்தோஷத்தை வெளிப்படுத்த மாட்டேன். மாட்டோட உரிமையாளர் சார்பா சொல்றேன், எல்லா வீரர்களும் நல்லபடியா மாடு பிடிக்கிறீங்க. அது மட்டும் மாடு அடைக்கிறவங்களும் நல்லபடியா மாடு அடைக்கிறீங்க. பிரச்சனை இல்லாம மாடு அடைங்க. ரொம்ப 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 சந்தோஷம்.
ஓகே, ரொம்ப நன்றி.
பழைய jallikattuக்காக நல்லாயிருக்கும். அது வேஸ்ட்டு துண்டு கொடுத்தாலும் நமக்கு அது ஒரு இதாக போயிடும். ஒரு கௌரவத்துக்கு அவுக்குற மாதிரி ஜாலியாக நம்ம மாடு ஜெயிச்சிருச்சு அந்த மாதிரி நம்ம வந்துடுவோம். இப்போ பரிசுக்கு ஆசைப்பட்டு பழக்க வழக்கத்தில் டோக்கன்லாம் அவங்களா கொடுத்துறாங்க. இப்போ ஆன்லைனில் போட்டாலும் நமக்கு வரமாட்டேங்குது. எவ்வளோ பதிஞ்சாலுமே நம்மளும் எல்லா ஊருக்குமே பதிகிறோம், ஆனால் டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் எப்படி செலக்ட் பண்ணுறாங்க என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. கை டோக்கன் கொடுத்தா கூட நல்லா தான் இருக்கும். எல்லா ஊருக்குமே பதிஞ்சிருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டம் பதிஞ்சிருக்கோம், திருச்சி மாவட்டம், புதுக்கோட்டை, மதுரை மாவட்டம் எல்லா பக்கம் பதிஞ்சிருக்குங்க. ஆனால் ஒரு ஊருக்கு தான் கிடைக்குது. அதுவே ரொம்ப சிரமமாக இருக்கா. டோக்கன் வருமானு விடிய விடிய உட்காந்துருந்து அந்த இது லிங்க் வரவங்களாட்டும் நம்ம ரொம்ப தொலைவுற மாதிரி இருக்கா. நைட்டு பகலும் வேலை பார்க்காம டோக்கன் வருமா வருமானு பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. அதுவே ரொம்ப கை டோக்கன் கொடுத்தா கூட ஊருக்கு 10 டோக்கன் கொடுத்தா கூட அந்த மாதிரி முத மாதிரி வெத்தலை பாக்கு வச்சு அந்த மாதிரி கொடுத்தா கூட நல்லா இருக்குங்கக்கா. இப்போ வந்து இந்த மாதிரி பண்ணுறது நமக்கு ரொம்ப இதாக இருக்கா. நைட்டு பகலும் வேலை பார்க்காம டோக்கன் வருமா வருமானு பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. அதுவே ரொம்ப கை டோக்கன் கொடுத்தா கூட ஊருக்கு 10 டோக்கன் கொடுத்தா கூட அந்த மாதிரி முத மாதிரி வெத்தலை பாக்கு வச்சு அந்த மாதிரி கொடுத்தா கூட நல்லா இருக்குங்கக்கா. இப்போ வந்து இந்த மாதிரி பண்ணுறது நமக்கு ரொம்ப இதாக இருக்கா.
ஆனா திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கை டோக்கன் தான்.
கை டோக்கன் தான் கொடுக்குறாங்க. இங்கிட்டு கூட பரவாயில்லக்கா. மற்ற பக்கம் ஆன்லைனில் போடுறது வந்து கிடைக்க மாட்டேங்குதுக்கா. நம்ம ரொம்ப எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது, கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. அது ஒரு பொழப்பு பார்க்க முடியல. இன்னைக்கு பதிக்கிறோமா, இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போடுறோம். இதே மாதிரி நைட்டு பார்த்துட்டு ஆன்லைனில் வருமா, நாளைக்கு jallikattu இன்னைக்கு நைட்டு வருதா அப்படின்னு அது பார்க்குற மாதிரி இருக்குது. இப்போ இதே மாதிரி எதிர்பார்க்குற மாதிரி இருக்குக்கா. பொழப்பெல்லாம் ரொம்ப கெடுற மாதிரி இருக்குது. நமக்கு பரிசுலாம் முக்கியம் இல்லை, நம்ம ஒரு பேருக்காண்டி தான் மாடை வைக்கிறோம். நம்ம மாடு ஜெயிச்சு வந்துருச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு நமக்கு.
அப்ப அந்த களத்துல விளையாண்டு ஒரு துண்டு கொடுத்தா கூட உங்களுக்கு போதும்.
பரிசுலாம் முக்கியம் இல்லை, ஒரு வேட்டி துண்டு அது கூட தேவையில்லக்கா. பேர் பயல இது இப்போ நம்ம பேர் இருக்குன்னா புயலப்பட்டி மாவீரன் கில்பர்ட் பயலுக மாடு ஒன்று அவுத்தாங்கப்பா, நல்லா வந்துச்சுப்பா, அந்த மாதிரி ஒரு அது ஒரு கெத்துக்கா, அது ஒரு போதுங்கக்கா. அதுவே சந்தோஷம் ரொம்ப.
அது
மற்ற பரிசுலாம் நமக்கு தேவையில்லைக்கா. பரிசு என்னக்கா பரிசு? ஏக்கா வண்டியோட 2000 கொடுத்து வரோம், இங்கே கொடுக்குற அண்டாவுக்கு அம்மா அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லைக்கா. பரிசு நமக்கு தேவையில்ல. நமக்கு தேவை அந்த மாதிரி ஒரு கை டோக்கன் கொடுத்து ஊருக்கு 10 டோக்கனு, கோயிலப்பட்டு இருக்கா 5 டோக்கனு, மற்ற ஊருக்கு திருச்சி மாவட்டம், மதுரை மாவட்டம் அந்த மாதிரி பிரித்து பிரித்து கொடுத்து மொதல் மாதிரி வெத்தலைப்பாக்கு கொடுத்தப்பெல்லாம் நல்லா இருந்துச்சுக்கா. வந்து ஊர்லேயே மதிச்சு கொடுத்துட்டு போவாங்க. வெத்தலைப்பாக்கு வாங்க, உங்க ஊர்லேருந்து ஒரு 10 மாடு ஏற்றிட்டு வாங்க, நம்ம ஊருக்கு ஒரு கெத்தாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த மாதிரி கொண்டு வந்து அவுத்துட்டு போவோம். அவங்க இவங்க எல்லாமே பண்ணிடுவாங்க. நமக்கு இந்த ஊருக்கு ஏற்றிட்டு வந்துட்டோம்னா பெரிய வளர்த்து வந்திருக்கோமா, இந்த ஊருக்கு வந்துட்டோம்னாவே அவங்க சாப்பாடு கீப்பாடு எல்லாம் போட்டு நல்ல மாடு வச்சிருக்காங்க. அவங்க டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நம்மள மாதிரி எங்கனாச்சும் பயலு கேட்சப் பண்ணி எங்கனாச்சும் கொண்டு வந்துடுறோம். சாதா நம்மள மாதிரி பயலு எங்கனாச்சும் ஒரு பழக்க வழக்கத்தில் வாங்கிறோம்க்கா, எப்படியாச்சும் கஷ்டப்பட்டுனாச்சும் வாங்கிறோம், ஆன்லைன்ல கிடைக்காட்டியும். ஆனால் ஒரு விவசாயம் இதெல்லாம் ஒரு விவசாயம் பண்ணுறாங்க. அவங்களாம் எங்கிட்டுக்கா போய் ஆன்லைன்னா அவங்களுக்கு என்னன்னு தெரியாது. அவங்க போய் பதிகிறதுக்கு காசு 50 ரூபா கொடுத்து பதிஞ்சு வச்சு அது ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவங்களுக்கு. அவங்களும் நல்லா நல்லா விளையாட்டு மாடு நம்மளை விட நல்லாவே வச்சிருப்பாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. கொடுத்தா நல்லா இருக்கும். நல்ல மாடாவே நம்மளை விட நல்ல மாடாவே வச்சிருப்பாங்க. நம்ம மாடு தான் நல்ல மாடு சொல்லக்கூடாது. நம்மளை விட நிறைய மாடு நல்ல மாடு இருக்குது. ஆனால் விவசாயி தான் அதிகம் நல்ல மாடு வச்சிருக்காங்க. அதுவே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது அவங்களுக்கு டோக்கனு. இதே கை டோக்கன் கொடுத்து பழக்க வழக்கத்தில் ஊருக்கு 10 மாடு 10 டோக்கன் இந்த மாதிரி கொடுத்து பிரித்து கொடுத்துட்டாங்கன்னா எல்லா ஊர்லேருந்தும் மாடு வரும். கை டோக்கன் மாறணும். இதே மாதிரி கை டோக்கன் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க.
வாய்ப்பு கொடுங்க. ஒரு மொத மாதிரி நடந்தால் நல்லா இருக்கும். இப்போ ரொம்ப மாற்றமாயிருச்சு. அது வந்து அவங்க தான் பார்த்து.
ரொம்ப நன்றி ப்ரோ. இப்போ 26ஆம் தேதி ஆவாரம்பட்டி jallikattu எல்லாருமே ரொம்ப எதிர்பார்க்கிறோம். இந்த கை டோக்கன் அந்த ஸ்பெஷல் சொல்லுங்க.
நம்ம ஊரை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஆவாரம்பட்டி நம்ம ஊரில் வந்துட்டு வில்லேஜ், நம்ம டவுன்லலாம் அலங்காநல்லூர் வைக்கிறாங்கன்னா அவங்களாம் ஆன்லைன் டோக்கன் போடுறாங்க. நம்ம ஊரில் வில்லேஜ் பழைய முறைப்படி பாக்கு வச்சு எல்லா மாட்டுகளையும் அழைச்சி சிறப்பாக jallikattu பண்ணணும் தான் நம்ம ஊரோட கொள்கை. எல்லாமே அப்போலேருந்து அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ கடந்த 2021 வாடி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் விழாக்குழுவே ஒவ்வொரு வீட்டுக்காக போய் பாக்கு வச்சுட்டு சிறப்பான முறையில் வந்துட்டு jallikattu நடத்தி கொடுத்தாங்க.
எத்தனை மாடு?
கிட்டத்தட்ட 2021 நடந்தப்ப நின்று விளையாண்ட மாடு மட்டும் ஒரு 80 மாடு.
மொத்தமா எவ்வளவு மாட்டுக்கு வைப்பீங்க?
மொத்தமாக ஒரு 780. இப்போ போலீஸில் கொடுத்துருக்க டோக்கன் வந்து நமக்கு 750 கொடுத்துருக்காங்க.
700 டோக்கனையுமே பார்த்து பார்த்து வைப்பீங்களா? கரெக்டா?
700 வந்துட்டு ஊரில் போன jallikattu ல வச்சுனா எப்படி பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து வச்சோம். இந்த jallikattu ல இப்போ 26ஆம் தேதி நடைபெற இருக்க jallikattu ல வந்துட்டு ஊரில் வீட்டுக்கு ஒரு டோக்கனு எல்லாருமே இது மாதிரி சிறப்பான மாடு கொண்டு வரணும்னு வீட்டுக்கு ஒரு 450 டோக்கன் கொடுத்துட்டாங்க. மிச்சம் ஒரு 250 டோக்கனு இது மாதிரி பார்த்து பார்த்து 250உமே பார்த்து பார்த்து வச்ச மாடு தான். அதே மாதிரி நின்று விளையாடுற மாடு மட்டும்தான் நம்ம ஊரில்.
அதெல்லாம் யார் இன்சார்ஜா எடுத்துக்கிறோம்? நிறைய
இன்சார்ஜ் வந்துட்டு நம்ம ஊரில் வந்துட்டு விழாக்குழுன்னு ஒரு கமிட்டி இருக்காங்க. jallikattu இளைஞர் பேரவைன்னு ஆவரம்பட்டியில் இருக்கவங்க, அவங்க தான் jallikattu நடத்துறது. நம்ம ஊரில் இந்த இளைஞர்கள் டீம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 டீம் இருக்குது. 20 டீமுமே தலைக்கு 5 டோக்கனு 10 டோக்கனு இது மாதிரி வாங்கிட்டு என் டீமில் நல்ல பேர் வரணும், என் டீமில் நல்ல மாடு வரணும் அப்படின்ட்டு. இப்போ கரூர் வெள்ளை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆவாரம்பட்டிக்கு சிறப்பே கரூர் வெள்ளை மட்டும்தான். கரூர் வெள்ளை எங்கள் ஊரில் வந்துட்டு அண்ணே நீங்கள் வந்து உட்காருங்கண்ணே அப்படின்னாலும் பரவாயில்ல, ஆவாரம்பட்டியில் நம்ம மாடு வந்தே தீருங்க. அலங்காநல்லூர் கூட வெளியே வராத மாடு ஆவாரம்பட்டியில் அவுத்தோன்னே வெளியே வரும். அது மாதிரி ஆவாரம்பட்டிக்கு நிறைய சிறப்பு உண்டு. நீங்கள் வேணால் 26ஆம் தேதி நம்ம ஊர் வேடிக்கைக்கு வந்துட்டு அது வந்து ஆவரம்பட்டி அந்தோனியார் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு நம்ம எப்பவுமே jallikattu வைக்கிறோம்.
நடக்குதுன்னு சொல்லிடு ப்ரோ. ஆ
அந்தோனியார் திருவிழாவுக்கு நம்ம மாடு வைக்கிறது. அதனால அந்தோனியார் திருவிழாவை முன்னிட்டு மாடு வைக்கிறோம்.
ஆ
கண்டிப்பாக எல்லாரும் வாங்க, சிறப்பான வேடிக்கை. நம்ம ஊரை பற்றி நான் எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆ
அது பரிசுகள் வந்துட்டு எல்லாமே ஸ்பான்சர் பண்ணி அது மாதிரி வந்து வைக்கிறது. எல்லா மாட்டுக்காரங்க நமக்கு இந்த பரிசு இல்லை அந்த பரிசு இல்லைன்னா நம்ம ஊரில் கோச்ச மாட்டாங்க.
நம்ம ஊருக்கு
ஆவரம்பட்டியில் நம்ம மாடு விளையாண்டாலே நம்மளுக்கு பேர். பரிசெல்லாம் யாரும் எதிர்பார்த்து ஆவரம்பட்டிக்கு வர்றதில்லை. நிறையா மாடு இப்போ நாங்களே ஒரு 10 மாட்டுக்கு எங்கள் டீம்லேருந்து வச்சுருக்கோம். உங்கள் ஊரில் எங்களுக்கு பரிசெல்லாம் தேவையில்லைங்க, நம்ம மாடு ஆவரம்பட்டியில் விளையாண்டா நமக்கு பெருமை அப்படின்னு சொல்லி வர மாதிரி தான் நம்ம ஊருக்கு அதிகம். நம்மளை பொறுத்தவரையும் அது ஒரு பெருமை.
ஆ
பரிசு நம்மளுக்கு எதிர்பார்க்க தேவையில்லை. நம்ம மாடு ஆவரம்பட்டி மண்ணில் விளையாண்டுச்சுன்னா அது நமக்கு பெருமை அப்படிங்கிற இந்த தென்னலூர் மண்ணு மாதிரி ஆவரம்பட்டி ஒரு புனிதமான மண்.
ஓகே, எல்லாரும் வந்துருங்க.
எல்லாரும் வந்துருங்க.
ஆவரம்பட்டிக்கு எல்லாரும் வந்துருங்க.
ஆவரம்பட்டி வந்துருங்க. 26 திங்கட்கிழமை நம்ம ஊர் jallikattu கண்டிப்பாக வந்துருங்க.
ரொம்ப நன்றி ப்ரோ.
இப்போ அந்த காலத்தில் வந்து நம்ம மஞ்சு விரட்டுன்னு வச்சுருக்காங்களா, நம்ம தமிழகத்தினுடைய ஒரு மஞ்சு விரட்டு விளையாட்டு இல்லை அது. அதனால் அது பாரம்பரிய விளையாட்டு அது. அப்படிங்கும்போது எல்லாருக்கும் ஒரு ஆசை பாசை எல்லாம் இருக்குதுல்ல, அதுதான் பாரம்பரிய விளையாட்டு அது மஞ்சு விரட்டு.
ம்.
அதனால் வச்சு எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இன்னும் வந்தா நல்லா இருக்கும்ப்பா எங்களுக்கு. இது மட்டும் எங்களுக்கு நல்லா இல்ல, இன்னும் வந்தா நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும்.
இந்த டோக்கன் இது பிரச்சனை தான்மா. டோக்கன் வந்து இது பண்ணாங்கன்னா ஊர் ஊருக்கு அதே பிரச்சனை, டோக்கன் பிரச்சனை தான். அதான் இப்போ மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கோம், டோக்கன் கிடைக்காது. அது ஊரில் வந்து முக்கியஸ்தர்கள் வந்து இல்லை ஒவ்வொரு ஊருக்கு கொடுத்தாங்கன்னா, இத்தனை இந்த ஊர்லேருந்து கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக. டோக்கன் பிரச்சனை தான் மெயின் எங்களுக்கு. இல்லை ஆன்லைனில் பதிகிறது வேஸ்ட்டு. அது வந்து எப்படி பதிஞ்சு அது வரும் வராமல் போகும் நமக்கு தெரிய மாட்டேங்குது.
அதெல்லாம் பதியவே மாட்டீங்க.
நாங்கள் பதியவே மாட்டோம்.
ஆ ஆ
நாங்கள் ஆன்லைனுக்கு போகிறதே இல்லை. நாங்கள் இதுமாரி ஊர்லேருந்து டோக்கன் வரும், திருச்சி மாவட்டம் சைடு ஊர்லேருந்து டோக்கன் வரும், ஊர் முக்கியஸ்தர்கள் கொடுப்பாங்க, அதை நாங்கள் வாங்கி அடைச்சிக்குவோம்.
இந்த திருச்சி மாவட்ட சைடு. ஆ ம்.
நான் இது வரைக்கும் இந்த ஏரியாவில் நாங்கள் வந்து பதிவு பண்ணதே இல்லை.
அப்படி பார்த்தா இப்போ வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு சில jallikattu தானே நான் போக முடியும்.
போக முடியும், அது என்ன செய்யறது அதுக்கு மேலே.
ம்.
ஆமாம், அதெல்லாம் இந்த ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அது வரும் வராமல் போகுது நமக்கு தெரியாது.
ஆ.
ஆமாம், இருக்கும். இப்போ மாடு வச்சுருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைச்சுன்னா அது நல்லாயிருக்கும், நல்லா சிறப்பாக இருக்கும். சாதாரண மக்கள் வந்து இப்போ டோக்கன் கிடைச்சும் அடைக்கிறான், கிடைக்காதவங்க என்ன செய்யறது? இந்த மாதிரி அலைய வேண்டியதான் நாங்கள். ஆமாம்.